Praise the Lord. இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமான தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை பாருங்கள். சங்கீதம் 121ஆம் அதிகாரத்தினுடைய 4ஆம் வசனம் பாருங்க. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் என்னங்க, தூங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. அவர் வந்து தூங்குவதும் இல்லை, என்ன இல்லைங்க, உறங்குவதும் இல்லையா. தூக்கம்னா ரெண்டு விதமான தூக்கம் இருக்குது. நம்ம நிறைய பேர் இடத்துல இருக்கோம்னா வீட்டில் நல்லா அயர்ந்து தூங்குவோம், நல்லா தூங்குவோம். அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகிற தூங்குவோம். ஒரு சிலர் பஸ்ஸில் போனால் தூக்கம் வந்துடும் சிலருக்கு. அப்படியே பேசிட்டு இருக்க சிலர் தூங்குவாங்க. அந்த தூக்கம் சில ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஒரு மயக்கம் மாதிரி தூக்கம் இருக்கும். அது கூட ஆண்டவர் தூங்குறது இல்லையா. நம்மளை இஸ்ரவேலாக இருக்கிற நம்மளை கர்த்தர் அப்படி பாதுகாக்கிறார். இன்றைக்கி இஸ்ரவேல் தேசத்தை பார்க்குறோமே, எத்தனை நாடுகள் அதுக்கு விரோதம் போராடுது, எத்தனை அந்த இஸ்ரவேல் தேசத்தை அழிக்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்துக்காக தேவன் கூட நிற்கிறாரே. இஸ்ரவேல் தேசத்தை கண்மணி போல இப்போ இந்த எத்தனை நூற்றாண்டு, இத்தனை நூற்றாண்டுல தேவனோட வார்த்தை இன்னைக்கு நிறைவேற்ற இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. இன்ன இந்த நூற்றாண்டு வரைக்கும் இஸ்ரவேல் தேசத்தை கர்த்தர் பாதுகாத்து இஸ்ரவேலர்களை கர்த்தர் பாதுகாக்கிறாரு. இஸ்ரவேலர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. இந்த இஸ்ரவேல்லாம் யாரு அப்படின்னா, யாக்கோப்பை இஸ்ரவேலா கர்த்தர் மாத்தினார். நம்ம ஒரு நாள்ல யாக்கோப்பா இருந்தோம், ஏமாத்துக்காரனா இருந்தோம். இஸ்ரவேலா கர்த்தர் அவளை மாத்திட்டார். இன்னைக்கு இஸ்ரவேலா அவரோட பிள்ளையா இருக்கிறோம். ரத்தத்தினால கழுவப்பட்ட இஸ்ரவேலர். நம்ம வந்து புறஜாதியாக இருந்து பிறக்கப்பட்டாலும் நம்ம இயேசுத்தினால் கழுவப்பட்ட இஸ்ரவேலராக இருக்கிறோம். இஸ்ரவேலர் கோத்திரமாக இருக்கிறோம். தேவன் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். அதனால நம்மளை கர்த்தர்னு வருங்க பாதுகாப்பார். இன்னைக்கு நீங்கள் ஏதாவது பாதுகாப்பு இல்லை, பயத்தோடு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. உங்களை நடத்துகிற ஆண்டவர் ஒரு நாள் கைவிட மாட்டார். இந்த ஒரு சில பயத்தோடு இருக்கலாம், இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, என்ன பண்ணுவேன், இவன் வந்து பேசுகிறானே, இவன் என்ன செய்கிறானேன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கலாம். உங்களை யாராவது மிரட்டிட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை பயப்படுத்துகிற காரியமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீங்கள் அவன் நோக்கிப்படுவன் விடுவிப்பன் வசனம் சொல்லுது. அவரை நோக்கி கூப்பிட்டா ஒரு பெரிய பாதுகாப்பு. அடுத்த வசனம் பாருங்க, உன் கர்த்தர் உன் காக்கிறார், உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாக இருக்கிறார். அவர் நிழல் போல் இருக்கார். நிழல் எங்கேயுமே நிழலுக்கு தப்பிக்க முடியாது. நிழல் பார்த்தீங்க, எங்கே வேணாலும் நிழல், எல்லா இடத்துலையும் நிழல் போகும். நிழல் பின்னாடியே வரும் நிழல். இந்த நிழல் போல கர்த்தர் என்ன பண்றாரு, நம்ம வலது பக்கத்தில் இருந்துகிட்டே இருக்கிறார் ஆண்டவர். அவரை நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் பாவம் செஞ்சுட்டு ஆண்டு கூட இருக்கிறத மிஸ் பண்ணுறாங்க. இயேசு சாமி கூட இருக்கிறத மிஸ் பண்ணுறாங்க. ஒரு பெரிய பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பு நிறைய மிஸ் பண்ணுறாங்க. என் வாழ்க்கையில் நிறைய விபத்துகள், வண்டியில் போகிறப்போ நிறைய முறை, ஒரு முறையில் ஏக முறை விபத்தாக வேண்டியது. ஆனால் ஒவ்வொரு முறையும் கர்த்தரை பாதுகாக்கிறத நான் பார்க்குறேன். இன்றைக்கி ஸ்கூல் கூட அப்படி போகிற ஆப்போசிட்டில் ஒருத்தர் எங்கேயோ பார்த்துட்டு வண்டி விடக்கூடாது. ஆனால் அந்த இடத்துல கர்த்தரை பாதுகாத்தார். ஒரு நூல் கூட என் மேலே வண்டியோ தொடக்கூட விடல ஆண்டவர். அப்போ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. என்னை பாதுகாக்கிறார், உங்களே அவர் பாதுகாப்பார். அது நிழல் போல அவர் பாதுகாப்பார். எத்தனை 7 அடுக்கு பாதுகாப்பை காட்டிலும் இந்த பாதுகாப்பு மேன்மையான பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பு சர்வவல்ல ராஜாவுடைய பாதுகாப்பு, சேனை கர்த்தருடைய பாதுகாப்பு, சர்வ வல்லமையுள்ள பாதுகாப்பு. எனக்கு என்னென்ன நமக்கு போராட்டம் இருக்குது? பிசாசு ஒரு பக்கத்தில் அழிக்க நினைக்கிறா, உலக மனுஷங்க அழிக்க நினைக்கிறாங்க, உலக மனுஷங்க பொறாமையினால போட்டினால அழிக்க நினைக்கிறாங்க. நிறைய பக்கம் பார்க்குறோமே. இன்னைக்கு அதுல எல்லாம் யார் பாதுகாக்கிறா நினைக்கிறீங்க? இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. தேவ ஜனங்களுக்கு விரோதமாக ஒருத்தன் எழும்பி வந்தானா கர்த்தர் நிர்மூலமாக்குறாரு. இஸ்ரவேல் தேசத்துக்கு நாட்டில் ஒரு வேகமான விடுறாங்க, அவங்க நாட்டை அழிக்கிறதுக்கு. வான் மண்டலத்திலேயே அது அழிக்கப்படுது. வான் மண்டலத்தில் உள்ள ஒரு துரும்பு கூட உள்ள போகாதபடி வான் மண்டலத்தில் கர்த்தர் அழிச்சு போறார். சொல்றதில் அழிச்சு போறார் ஆண்டவர். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. உங்களை பாதுகாக்கிறவர் தூங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. நீங்கள் அவர்கிட்ட என்ன பண்ணுங்க, பாதுகாப்பு. எங்கே வெளியே போனாலும், வண்டி எடுத்தாலும் சரி, எங்கே போனாலும் 2 நிமிஷம் ஆண்டவரை என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் முன்னாடி போங்க, நீங்கன்னு ஒன்று கேளுங்க. ஏதாவது சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, ஏதோ ஒரு போராட்டத்தோடு இருக்கிறீங்கன்னா, பயத்தோடு இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தான் அந்த பாதுகாப்பு, உங்களுக்கு தான் பாதுகாப்பு. நிறைய பேருக்கு கணவனை தான் பண்ணிடுவாரோ, மனைவியை தான் பண்ணிடுவாங்களோ, சில பாதுகாப்பு இல்லாமல் இருக்கலாம். பிள்ளைகளை தான் பண்ணிடுவாங்களோ, நம்மளை எதாவது பண்ணிடுவாங்களோ, ஏதோ பாதுகாப்பு. ஏன்னா இந்த உலக காலம் இப்படிப்பட்ட காலமாக இருக்குது. இன்றைக்கி பெற்ற பிள்ளைகள் தான் பிள்ளைகளை கொலை செய்கிற காலமாக இருக்குது. கட்டின மனைவி கணவனை கொலை செய்கிற காலமாக இருக்குது. இன்றைக்கி பயங்கரமான காலமாக இருக்குது. நம்ம கேள்விப்படுற சம்பவங்கள் எல்லாம் பயங்கரம். ஒரு சாதாரண நகைக்காக குழந்தைய, சின்ன குழந்தை விளையாண்டு அந்த குழந்தைய கழுத்தறுத்து கொன்னாங்க. சின்ன ஒரு குண்டு மணி தங்கத்துக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைய கழுத்தறுத்து கொன்னானா அந்த காசுக்காக. ஒரு அது அது எப்படி அது கொடுமை, பெற்றவங்களுக்கு எவ்வளோ வலியாக இருக்குது, இன்னைக்கு வலியாக இருக்குமே. அப்போ நமக்கு இந்த உலகத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பு, நமக்கு நிச்சயம் நம்ம பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வேணும். இந்த பாதுகாப்பு யார் தருவானா? சர்வ வல்லமுள்ள ராஜாதி ராஜா தருவார், சேனு கர்த்தர் தருவார், இயற்கை அப்பாற்பட்ட காரியத்தை தருவார். இன்றைக்கி மிருகங்களால, மிருகங்கள் ஒரு சில மிருகங்களோட சர்ப்பங்கள் தீண்டுது, பாம்பு கொத்துது. ஒரு இங்கே பெரிய ஒரு கோடீஸ்வரர் வெளியே வந்து விளையாண்டுற, வெளியே வந்து பேசிகிட்டு இருக்காரு, கட்டுரின் பாம்பு கடிச்சிருச்சு. அவர் கொண்டு வரல, இறந்துட்டார். அவருக்கு பணத்துக்கு அவர் காப்பாற்றிருக்கலாம், ஆனால் இறந்துட்டாரு. ஒரு குழந்தை விளையாண்டு இருக்குது, அந்த பாம்பு கரெக்டாக ஒரு பாம்பு வந்து கரெக்டாக அவர் கொத்த ரெடியாக இருக்குது. அவங்க தாத்தா ஓடி போய் குறுக்க போய் விழுகிறாரு அவர் பாதுகாக்க, ஆனால் அவர் மறிச்சிட்டாரு. சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இன்றைக்கி நமக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக வேணுங்க. இது ஒன்று. இன்னொரு நமக்கு பாதுகாப்பு, நம்முடைய ஆவிக்குரிய மண்டலங்களில் நமக்கு ஒரு பாதுகாப்பு என்ன, பிசாசு கொல்லவும் அழிக்கவும் நம்மளை தேடுறாரு. இன்றைக்கி மனுஷங்க நிறையா என்ன பண்ணுறாங்க, மனுஷ சூனியம், மந்திரவாதங்கள், சூனியங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. மந்திரங்கள் இஸ்ரவேலுக்கு வர மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லு பைபிள் சொல்லுது. குறி சொல்கிறவங்க கூட தொட முடியாது, மந்திரவாதம் தொட முடியாது. வேத வசனம் சொல்லுது, இந்த வேத சத்தியம் சொல்லுது. ஒரு தேவ மனுஷன் வட மாநிலத்தில் ஊழியம் பண்ணாராம். அந்த கிராமம் ரொம்ப ரொம்ப டிஃபிகலான கிராமம். அந்த கிராமத்தில் அந்த தேவ மனிதன் அங்கே ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு சர்ப்பம் வந்து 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 செத்து கிடக்குமா. அங்கங்க ஒவ்வொரு சர்ப்பம் வந்துட்டே இருக்கும், பாம்பு வந்துட்டே இருக்கும், செத்துட்டு கிடக்கும், அங்கே சுண்டு கிடக்கு. அப்போது ஆண்டவர் சொன்னவர், உனக்கு வருமா செய்யப்பட்ட பிலிசுனியம் பாருமாரா, கர்த்தர் காமிப்பாரா. பார்த்தீங்கன்னா பிலிசுனியம் அங்கிருந்து வரைக்கும் அது வரைக்கும் வரும், பக்கத்தில் வரைக்கும் வரும், ஆனால் தொட முடியாது. ஏன்னா இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்புறம் இந்த மந்திரத்தை பார்த்துட்டு எப்படா இப்படி நம்ம அனுப்பதெல்லாம் ஒன்றும் பழிக்க மாட்டேன்னு சொல்லி நேரடியாக வந்து பார்த்தானா அந்த மனுஷன் முன்னாடி போக முடியலையா. கர்த்தரை ஒருத்தருக்கு நிழலாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவனை தொடக்கூட முடியாது. அப்போ அந்த நிழலை, அந்த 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 காக்கிற தெய்வத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. அந்த இஸ்ரவேலை காக்கிற தெய்வத்துடைய அந்த துணையை கேளுங்க, ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவர் என்னை பாதுகாத்துன்னு கேளுங்க. நிறைய பயத்தோட திகிலோட நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று, இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை.
பகலிலே வெயிலாகும், இரவிலே நிழலாகும், உன்னை சேதப்படுத்தலை. பகலில் வெயில் வந்து, வெயில் பாருங்க, வெயில் கொஞ்ச நேரம் போனால் அடி வேர்த்து குப்புன்னு வேர்த்து சொல்ல மயக்கம் விழுந்துடுறாங்க. இந்த வெயில் கூட நம்மளை சேதப்படுத்தாது. இரவிலே நிழல் கூட என்ன சேதப்படுத்தாதா, நம்மளை சேதப்படுத்தாதான். தேவ பிள்ளை உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு கர்த்தர் பெரிய பாதுகாப்பு. ஒன்மி, அவர் ஒன்மி ஆர்மி, அவர் ஒருத்தர் தான் பெரிய ஆர்மி. எஸ், அது பாருங்க, சேனையின் கர்த்தர், அவரே சேனைகளுக்கெல்லாம் கர்த்தரா, சர்வல ராஜாதி ராஜா. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்க 430 வருஷம் அடிமையாக இருந்தாங்க. 430 வருஷம் அடிமைத்தனம், வெளியே எவனாலும் கொண்டு வர முடியல. ஆனால் மோசே மூலமாக கர்த்தர் கொண்டு வந்தார் இஸ்ரவேல் ஜனங்களை. 10 வாதைகள் அமுச்சு விட்டார். 10 வாதைகள் இருக்கிறதுலே பயங்கரமான வாதைகள். எதை வணங்கினானோ அந்த வாதைகளை கர்த்தர் அமுச்சு விட்டாரு. வண்டை வணங்கினா வண்டை அமுச்சு விட்டாரு. பேன்களை அமுச்சு விட்டாரு. பேன் சாதாரண ஒரு பேன், நீங்கள் பேன் தலையில குத்தி குத்தி போட்டுருவீங்க, அவ்வளோதான் அந்த பேனுடைய காரியம். ஆனால் அந்த பேனை கர்த்தர் அமுச்சு விட்டாரா? தவளை பார்க்கறதுக்கு அற்பமாக இருக்குது, அந்த தவளை அமுச்சு விட்டாரா? தண்ணீர் ரத்தமாக மாற்றினாரா? தேவனுடைய அற்புதங்கள் அதிசயங்கள் மாறாது. தலைச்சிமிழர்களை கர்த்தர் அடிச்சாரு. இஸ்ரவேலை காக்க தலைச்சிமிழர்களெல்லாம் தேவன் கொன்று போட்டாரு. பாருங்க, எந்த இஸ்ரவேல் ஜனங்க அடிமைத்தனத்தில் பெருமூச்சு விட்டு இருந்தாங்களோ அந்த ஜனங்க வெளியே வந்து ஒரு பெரிய பாதுகாப்போடு செங்கடலை கடந்து வந்தாங்க. இன்றைக்கி செங்கடலை போட உங்கள் சூழ்நிலை இருக்கலாம், செங்கடலை கடக்க முடியல, இந்த இது எப்படி கடந்து போகணும் எனக்கு தெரியலன்னு நினச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. அந்த இடத்துல மோசே கோலை நீட்டும் போது அங்கே ஜனங்க என்ன சொல்லியிருப்பாங்க, எங்களை அங்கெல்லாம் ஒரு கல்லறை இல்லைன்னா இங்கே கூட்டு வந்திருக்கிற, அங்கெல்லாம் புதைக்கிறதுக்கு இடமெல்லாம் கொண்டு வந்துருக்குன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்க முறுமுறுத்தாங்க. ஆனால் மோசே போய் கர்த்தர்ட்ட கேட்டார், மோசே எங்கடன்னு சொல்கிற உன் கோலை நீட்டு. இன்னைக்கு உங்கள் விசுவாசம் என்கிற கோலை, ஜெபம் என்கிற கோலை நீட்டுங்க, கர்த்தர் அப்பதான் உங்களை பாதுகாப்பார். ஜெபம் என்கிற கோல், விசுவாசம் என்கிற கோல், பரிசுத்தம் என்கிற கோலை, இந்த 3 கோள்களை இந்த மோசே நீட்டுறதை போல நம்மளும் நீட்டணும். அப்பதான் கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பை நீங்கள் பார்க்க முடியும். என் வாழ்க்கையில் எவ்வளோ பாதுகாப்பு, தேவன் செய்த பாதுகாப்புலாம் சொல்லணும், அவ்வளோ பாதுகாத்திருக்காரு ஆண்டவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செஞ்சிருக்கிறாரு. நான் என் வாழ்க்கையில் எனக்கு தேவன் செய்த பாதுகாப்புலாம், ஒரு சர்ப்பம் என்னை கொத்த வருதுன்னா சர்ப்பம் சொல்லத்தில் வருங்க, அது என் கால் கீழே இருக்கும், ஆனால் எனக்கு கொத்தாது. நான் சொல்லுவேன், இயேசுவின் நாமத்தில் உன் வாயை கட்டுறேன்னா அந்த கட்டை அப்படியே கட்டப்போடும், அவ்வளோதான், முடிஞ்சது, போயிடுச்சு. அது என்னை தொடக்கூடாது. பிள்ளைகள் நாங்கள் இருக்கிற இடமே சுற்றி தோப்பு தான். ஆனால் தேவன் ஒரு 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 பாம்புகளுக்கோ தேள்களுக்கோ கர்த்தர் விடுறதில்லை. தேவன் ஒரு பெரிய பாதுகாப்பு எங்களுக்கு வச்சிருக்கிறார். ஏன்னா அவரை நம்புறனால. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, வெயில் கூட சேதப்படுத்தாதா, அப்படிப்பட்ட தெய்வம் உங்களுக்காக இருக்கிறாரு. அந்த தெய்வத்தை கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கர்த்தர் உன் எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்மாவை காப்பார். எல்லா தீங்குக்கு, நமக்கு நிறைய தீங்கு இருக்குது உலகத்தில், ஏகப்பட்ட தீங்கு இருக்குது. எல்லா தீங்குக்கு நான் உங்களை பாதுகாப்பார். ஏகப்பட்ட தீங்கு இருக்குங்க, ஏகப்பட்ட உபத்திரவம் உலகத்தில் இருக்குது. எல்லா தீங்குக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாப்பாரா? அந்த பாதுகாப்பை சொல்லவே முடியாத மகிமை உள்ள கிருபை அந்த பாதுகாப்பு. அது மாத்திரம் நம்ம ஆத்மா, விலையேற்பற்ற ஆத்மாவை நம்மளுக்கு கர்த்தருடைய தேவன் கொடுத்த அந்த ஆத்மா, நமக்குள்ள ஆவி ஆத்மா சரீரம் இருக்குது. இந்த ஆவி ஆத்மா சரீரம் விசேஷமானது. இந்த ஆத்மா விசேஷமானது. இந்த ஆத்மாவுக்காக தான் கல்வாரி சிலுவையில தன் ஜீவனை கொடுத்தார் ஆண்டவர். ரத்தத்தை சிந்தினார், ரத்தத்தை நமக்காக சிந்தினார், நம்முடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக பலியான ஆட்டுக்குட்டி, செம்மறி ஆட்டுக்குட்டி அவரு.
அவர் நம்மளோட ஆத்மாவை காப்பாற்றுறாரா? கர்த்தர் நம்முடைய ஆத்மாவை என்ன பண்றாருங்க? காப்பாற்றுறாரா? நம்மளோட ஆத்மா விசேஷமானது. இந்த ஆத்மா நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு சிலுவையில் கர்த்தர் ஜீவனை கொடுத்து நம்மளை காப்பாற்றிட்டார். எனக்கு நமக்கு நல்ல ஒரு வழி இருக்குது, பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த ஏசப்படுற ரட்சிப்பின் வழி. அப்போ உங்கள் ஆத்மாவை கர்த்தர் பாதுகாப்பார். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய எல்லா தீங்குக்கு, நிறைய பேர் தீங்கு அனுப்பிங்க, தீங்கு ஒரு சில தீங்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில தீங்கு இருக்குன்னா நீங்கள் இந்த வசனம் சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே எல்லா தீங்கிலிருந்து என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வாக்குத்தத்தம் இருக்குது, ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை எப்படி ஜெபிக்கணும். இந்த வசனம் இருக்குது, இந்த வசனத்தை சும்மா வாசிக்கிறனால இல்லை, இந்த வசனத்தை விசுவாசிக்கணும். இந்த வசனத்தை நான் வாசிக்கிறனால இல்லை, இந்த வசனத்தை நான் விசுவாசிக்கணும். அப்பதான் என் வாழ்க்கையில எல்லா தீங்கிலிருந்து என்னை கர்த்தர் பாதுகாப்பார். பிள்ளைகளுக்கு ஒரு ஒருத்தர் காய்ச்சல் வரும்போது நான் நினைப்பேன், ஆண்டவரே எல்லா தீங்கிலிருந்து என் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எல்லா வியாதியின் பலவீனத்திலிருந்து பாதுகாத்து ஆண்டவர் பாதுகாக்கிறாருங்க. எல்லா தீங்கிலிருந்து கர்த்தர் பாதுகாக்கிறாரு, எல்லா வேதனைகளிலிருந்து பாதுகாக்கிறாரு. பாருங்க, கொரோனாவில் எத்தனை செத்து போனாங்க? கொரோனாவில் செத்து போனவங்க ஏகப்பட்ட பேர் மரிச்சு போனாங்க கொரோனாவில். லட்சக்கணக்கான ஜனங்க இந்தியாவில் பாதி பேர் இல்லைன்னு சொல்லுவேன். என்னை பொறுத்தளவுக்கு நம்ம கணக்கு லிஸ்ட்டே தெரியல, கவர்மெண்ட்டுக்கு தெரிய லிஸ்ட்டெல்லாம் கவர்மெண்ட்டுக்கே தெரியாத லிஸ்ட்டை ஏகப்பட்டு மறிச்சிருக்கிறாங்க, கொரோனாவில் மரிச்சு போனவங்க. ஆனால் தேவன் நம்ம அந்த தீங்கிலிருந்து கர்த்தர் பாதுகாத்தாரு. அந்த தீங்கெல்லாம் தேசத்தில் எங்கிருந்து எங்கெல்லாம் எல்லா பக்கம் இருந்துச்சு. கொரோனா வார்டிலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வார்டில் ஒரு ஐயா அப்போ நாங்கள் பேசிட்டு சாப்பாடு கொடுத்து வரோம், மரிச்சு போயிட்டாரு. எங்களை உயிரோடு கர்த்தர் கொண்டு வந்தார். யோசிக்கவே முடியல. அந்த அந்த தீங்கு தேசம் முழுதும் இருந்து, பட்டணம் எங்கே இருந்தது? ஆனால் கொரோனாவில் கர்த்தர் நம்முடைய சுவாச குழாயை கர்த்தர் பாதுகாத்தார். நம்மளோட சுவாச குழாயை கர்த்தர் பாதுகாத்தாருங்க. நம்ம சாக வேண்டிய நம்மளை கர்த்தர் கண் மணி போல கர்த்தர் பாதுகாத்து. அதுக்கு பாருங்க, கர்த்தர் உன் போகிலும் உன் வரத்திலும், கர்த்தர் இது இருந்து கர்த்தர் போகிலும் பாதுகாக்கிறாரு, வருகையிலும் பாதுகாக்கிறாரு. அவர் போகையிலும் பாதுகாக்கிறார், வருகையிலும் பாதுகாப்பார். இன்னிலிருந்து அவர் பாதுகாப்பார். ஒரு பாதுகாப்பு கேளுங்க ஏசப்பாட்ட. சும்மா வெளியே போகாதீங்க. போகும்போதே வெறுங்கையா வெறுமையாக போகக்கூடாது. வெளியே போகும்போது உள்ளே வரும்போது நம்மளோட இறுதி வெறுமையாக கூடாது. நம்ம ஆத்மாவை பாதுகாப்பு. ஏன் இந்த பாதுகாப்பை பற்றி பேசுகிறேன்னா, இந்த உலகத்தில் நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும் இல்லவே இல்லை. எங்கேயும் பாதுகாப்பு இல்லை. நீ எங்கே போய் ஒளிஞ்சாலும் இன்றைக்கி நிறைய பேர் பாதுகாப்புக்கு வேண்டி குகைக்குள்ளே குழி தோண்டி வரப்போகிற அழிவுக்கு நேரம் பாதுகாப்பு நினைக்கிறான். அங்கேயும் பாதுகாப்பு இல்லை. தாவீது சொல்கிறாரு, நான் பாதாளத்தில் போய் படுத்திருந்தாலும் எனக்கு என்ன, நீங்கள் அங்கே இருக்கிறீ. அவர் கண்ணுக்கு மறைவாக எங்கே இருக்க முடியாது. எங்கள் கடலுக்குள்ளே போய் ஆழமாக ஒரு வீடு கட்டி கொண்டாலும் அங்கேயும் நமக்கு தீங்கு இருக்குது. வானத்தின் மேலே போய் பெரிய ஒரு சேட்டலைட் அமைச்சு அது வெளியே ஒரு போய் அங்கே போய் மேலே போய் இருந்திருக்கலாம்னா அங்கேயும் பாதுகாப்பு இல்லை, எங்கேயும் பாதுகாப்பு இல்லை. இந்த பாதுகாப்பு கர்த்தரோட கரத்தில் இருக்குது. நிறைய பேர் நான் பாதுகாப்பாக இருக்கேன், சேஃப்டியாக இருக்கேன். இல்லைங்க, நம்மளுக்கு பாதுகாப்பு கர்த்தர் தாங்க. சும்மா போகிறவ பார்த்தீங்கன்னா தேவன் ஒரு சில நேரங்களில் நம்மளை பாதுகாக்கிற அந்த அந்த கிருபையை நினச்சி பார்த்தா நமக்கா இந்த பாதுகாப்பு, இந்த கிருபை. சரி சொல்கிறேன், என்னை இது வரைக்கும் கர்த்தர் பாதுகாத்துருக்கார், உங்களே அவர் பாதுகாத்திருப்பார். எல்லா தீங்களும் உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த மாலை வேளை நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஆண்டவரே என்னை பாதுகாத்து கொள்ளும், என்னை பாதுகாத்து கொள்ளும், என்னை பாதுகாத்து கொள்ளும். அவர் பாதுகாப்புக்குள்ளே நீங்கள் வரணும்னா, அவர் இஸ்ரவேலை காக்கிற தெய்வம் உறங்குவதில்லை தூங்குவதில்லைன்னா நீங்கள் அவரோட பிள்ளையாக இருக்கணும். சும்மா சும்மா காவல் காக்கிறவருடைய காவல் விருதா போகுமா?
ஒரு காவல் காக்கிறான்னா எத்தனை எத்தனை அதிகாரிகள் காவல் காக்கிறாங்க தேசத்தை. ஆனால் விருதா சொல்றதுல விருதாவாக இருக்குது. தீவிரவாதி வந்துடுறான், திடீர்னு சுட்டு குண்டு போடுறான், திடீர்னு குண்டு வெடிக்குது. எங்கேயும் எத்தனை நாட்டில் அப்படி பாதுகாப்பு இருக்குது? பாதுகாப்பு எங்கேயுமே இல்லை. எங்கவே ஒளிஞ்சாலும் பாதுகாப்பு இல்லை. இந்த கர்த்தராக என் ஆண்டவர் தான் உங்களை பாதுகாக்க முடியும். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லைங்க. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் சொன்னார், உன்னை பாதுகாப்புன்னு சொன்னார், பாதுகாத்தாருங்க. பயந்த சுபாவமுள்ள இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அவங்கள பாதுகாத்து நடத்தினாரு. சும்மா சாதாரண நடத்தலைங்க. சர்வ வல்லமுள்ள தெய்வம். அதே தெய்வம் இன்னைக்கு அவர் ஜீவனுள்ள தெய்வம், அவர் ஜீவனுள்ள தெய்வம். அவர் மரித்தால் உயிரோடு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். சர்வ வல்ல ராஜாதி ராஜா யெகோவா தெய்வம் பிதா என்ன பண்ணாருங்க? இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. அதே இயேசு கிறிஸ்து சொன்னாரு, இதோ தேற்றவாள் வருவார், உங்களை தேற்றுவார். இன்னைக்கு நிறைய நேரத்தில் நமக்கு தீங்கு எங்கிருந்து வருது? மனசுக்குள்ளேருந்து வருது. ஐயோ செத்து போயிரு, பிசாசு பேசுது ஒரு சொல்ல, செத்து போயிரு செத்து போயிரு. நிறைய பேர் சொல்றாங்க, பாஸ்டர் எனக்கு வந்து சாகணும் தோணிட்டே இருக்குது, எனக்கு அறியாமல் சாகணும் தோணுதுன்னு சொல்கிறாங்க ஒரு சிலர்லாம். அப்போது ஜோம் பண்ணதுக்கப்புறம் அந்த தீங்கு விலகி போயிடுது. அது எப்படி செய்கிறது? அது யார் செய்கிறா? ஆவியானவர். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் ஊற்றப்படுகிற ஆவியானவர். இந்த ஆவியானவர் தான் நம்முடைய இந்த நாட்களில் நம்முடைய ஆறுதல்படுத்துகிறவர், காயங்கட்டுறவர். பிதா குமாரன் பரிசுத்தாவின் மூலமாக நீங்கள் ஜெபம் பண்ணணும். திரித்தேக தேவன், நம்ம வணங்குற தெய்வம் திரித்தேக தேவன். 3 பேர் ஒன்றா இருக்கிறாங்க. பிதா குமாரன் பரிசுத்தாவி 3 பேர் ஒன்றா இருக்காங்க. நிறைய பேருக்கு இது குழப்பம், கன்ஃபியூசன், நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் எல்லாம் வேதத்தை வாசித்தீங்கன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை ஜீவனாக இருந்தது. அதான் பிதா யெகோவா ராஃபா, யெகோவா சம்மா, அவர் யெகோவா இருக்கிறவராக இருக்கிறன்னு சொன்னவர். ஆபிரகாமோடு பேசின தெய்வம், மோசேவோடு பேசின தெய்வம், கர்த்தாதி கர்த்தர். அவர் வந்து பச்சைக்கிற அக்னி. அவர் பக்கத்தில் பாவத்தோட ஒரு மனுஷன் போகவே முடியாது, அவர் பக்கத்தில் போகவே முடியாது. பச்சை மரத்தில் நெருப்பெரியும் போது மோசே அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. என்னடா நெருப்பெரியுதுன்னு எட்டி பார்க்க போனார். அவ்வளோதான், உன் பாதரட்சி கழட்டு, பாதரட்சி கழட்டு முகங்குப்புறம் விழுந்தார் போய். ஏன்னா யானை சொன்னார் பரிசுத்தமுள்ள பூமி. அவர் நிற்கிற பூமியை பரிசுத்தமுள்ள பூமியின் போது அவர் எவ்வளோ பரிசுத்தமாக இருப்பார். யெகோவா ராஃபா. இயேசு கிறிஸ்து நமக்காக தன் ஜீவனை கொடுக்க வந்தார். அவர் மெஸ்ஸியா, அவர் தான் மெஸ்ஸியா. நம்மளுக்காக ஒரு பலியான ஆட்டுக்குட்டி. நீ கோயிலுக்கு கடா வெட்டுவாங்க, ரத்த பலி கொடுப்பாங்க இல்லைங்களா? அதுபோல் அன்னைக்கு பாவ நிவாரண பலியா இயேசு கிறிஸ்து நமக்காக தன் ஜீவனை கொடுக்க வந்தார். தன் ஜீவனை கொடுத்தாரு. அவருடைய 33 வருஷத்துல தன் ஜீவனை கொடுத்தாரு. எல்லாம் வாழ வந்தோம் வாழ வந்தோங்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து சாகவே நமக்காக வந்தார். ஒரு ஆட்டுக்குட்டியாக வந்தார். இந்த பூமியில் வந்து அவர் சொன்னார், பாருங்க, சகல பாவங்களை தீர்க்கிற ஆட்டுக்குட்டின்னு சொன்னார். சகல பாவங்களையும் அவர் சுமக்கிற ஆட்டுக்குட்டியாக வந்து தன் ஜீவனை கொடுத்தாரு. மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அவர் தான் சொன்னார், சுமார் 40 நாள் அளவு இந்த பூமியில் உயிர் உள்ளவராக காமிச்சு சொன்னார், இதோ தேற்றவாள் வருவார், உங்களை தேற்றுவார். இது சீசர்கள் என்ன அப்போ அவர் வந்து பாருங்க, ஏசப்பா அவங்கள திக்கற்றவளை அனாதை விடவே இல்லை. அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பையும் ஆறுதல் கொடுத்துட்டு போனார். பாருங்க, உங்களுக்கு தேற்றவாள் வருவார். பிதாவுக்குள்ள வாசம் பண்ணுகிற ஆவியானவர், அவர் பிதாவுக்குள்ள வாசம் பண்ணுகிற உங்களை தேற்றுவார், நடக்க வேண்டிய வழியை காட்டுவார் என்னன்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். அதே போல அவங்க பெந்தகோஸ்து நாட்கள்ல காத்திருந்தாங்க, 120 நாள் காத்திருந்தாங்க. தேவனுடைய மகிமை தேவ அந்த இடத்துல இறங்கி வந்தது. எல்லாம் தேவ நகமான பாஷை பேசினாங்க. இஸ்ரவேலோட தேவனுடைய சீசர்களை எப்படி கர்த்தர் பாதுகாத்தார் தெரியுமா உங்களுக்கு? எல்லா காவலோடு பயந்து கொண்டிருந்தவங்க, கலங்கி கொண்டிருந்தவங்க கர்த்தர் கூட இருக்கார் தைரியமாக பிரசங்கம் பண்ணாங்க. தன் தேவனுக்காக ஜீவனை கொடுத்தாங்க. அநேக சீசர் ஜீவனை கொடுத்தாங்க. நான் சொல்லுகிறேன், எல்லா தீங்கிலிருந்து கர்த்தர் விளக்குவார். ஆனால் உங்கள் இருதயத்தை எல்லா காவலோடு உங்கள் இருதயத்தை காவல் காத்துக்குங்க. எல்லா காவலோடும் கண்களை காத்துக்குங்க. எல்லா காவலோடும் நாவை காத்துக்குங்க. பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்தம் எங்கிருந்து வருதுன்னா ஏசப்பாட்ட தான் வரும். அந்த பரிசுத்தம் பண்ணது யார்? ஏசப்பா ரத்தம் தான். ரத்தத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது, அவ்வளோ வல்லமை இருக்குது. ஏசப்பா ரத்தத்தில் அவ்வளோ வல்லமை இருக்குது. ஏசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை சகல வியாதி குணமாக்க வல்லது. ஒரு முறை அவர் வீட்டில் நாங்கள் ஜெபம் பண்ண போகிறோம். பயங்கரமான பிலிசுனி போராட்டம். ஜெபம் பண்ணி இயேசு ரத்தத்தின் வல்லமை தெளிக்கிற வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு வந்துட்டு அவ்வளோதான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த வீடுகளில் வெளியே இருக்கிற எல்லா எலுமிச்சை பழம் வெளியே வருது. அப்படியே பூமி உடச்சிட்டு வெளியே வருது. அவங்க சொல்கிறாங்க, எப்போரா வச்சது அது பூமியிலேருந்து பொழந்து வெளியே வருதா? இயேசு ரத்தம் தெளிக்கப்பட்டோன்னே அவ்வளோ வல்லமை, அவ்வளோ பாதுகாப்பு, தேவன் கொடுக்குற பாதுகாப்பு அசைக்க முடியாது. 7 அடுக்கு பாதுகாப்போட அவருடைய பாதுகாப்பு பயங்கரம். நமக்காக தேவதூதர் கட்டளையிட்டு இருக்காருங்க. தேவதூதர்கள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் தேவ பாதுகாப்பு, அது பரலோகம் பாதுகாப்பு. ஒன்மி அவர் சர்வ ராஜா ராஜா, அவரோட பாதுகாப்பு பயங்கரமாக இருக்கும். ஏஞ்சல்ஸ் வச்சிருப்பார் நமக்காக. எங்கே போனாலும் நம்மளோட ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க. அதை உணர்ந்து பாருங்க. இந்த வேதம் சொல்லுது, நம்மளோட கால்கள் கல்லிடாதபடி பாதுகாப்பாராம். அப்படி ஒரு பாதுகாப்பை கர்த்தர் வச்சிருக்காரு நமக்கு. ஆனால் இன்னைக்கு பயந்துட்டு இருக்கிறீங்க. அந்த பாதுகாப்பை சொல்லல தெரியாமல் பயந்துட்டு இருக்கிறீங்க. தயவுசெய்து சொல்லுகிற இந்த மாலை வேளை எல்லா தீங்கிலிருந்து உங்க கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார், ஆத்மா பாதுகாப்பார். நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று, தேவ சமூகத்தில் அவனை தாழ்த்து, தேவ சமூகத்தை தாழ்த்துங்க. ஒரு சிலருக்கு வியாதினால தீங்கு வருது. வியாதி ஒரு பிரச்சனை இல்லை, வியாதினால தீங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் திடீர்னு பார்த்தீங்கன்னா திருடன் வந்து திருடிடுறான். ஒரு சில வீடுகளில் எட்டி குச்சி திருடன் கழுத்தறுத்துறாங்க. எவ்வளோ விஷயம் பார்க்குறோம் நாம. இப்போ இந்த உலகத்தில் வாழ்கிறது பயங்கர ஒரு பாதுகாப்பு நம்ம கண்டிப்பாக வேணும். எஸ்எஸ்டி கேமரா மாட்டுறாங்க. அந்த கேமரா மாட்டினாலும் வந்து திருட மூஞ்சி காமிச்சு தானே போகிறான் தைரியமாக வந்து. அப்போ எங்கே பாதுகாப்பு இருக்குது? பாதுகாப்பு இல்லைங்க. அப்போது தேவ பாதுகாப்பு நமக்கு என்ன ஒன்று நமக்கு இருக்கணும்னா எல்லா காவலோடு உங்கள் இதயத்தை பாதுகாத்துங்க. எல்லா காவலோடு பரிசுத்தமுள்ள பாதுகாப்பு, அது பாதுகாப்புக்குள்ளே வந்துருங்க. ஏசப்பா அதில் வந்துருங்க. அப்போ நீங்கள் அவருடைய பிள்ளையாக இருக்கும்போது தான் தாவீது எழுதுன வசனம் அது. சங்கீதம் தாவீது எழுதுன, என் நெருக்கத்தில் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேங்கிறாரு ஆண்டவர். முதல் சங்கீதம் பாருங்க, அதில் பாருங்க, அரணான சங்கீதம் அம்மா. எனக்கு ஒத்தாசி வரும் பருவத்தை நோக்கி என் கண்களை எடுக்கிறார். தாவீது அதில் இருக்கிறார். ஒத்தாசி, இந்த சங்கீதத்துடைய முதல் வரியே ஒத்தாசி வரும் பர்வதம், அது கண்களை எடுக்கிறேன். நம்மளோட கண்களை ஒத்தாசி வரும் பர்வத்துக்கு நேரம் அவன் ஏறெடுக்கணும். தாவீது இருதயம் எல்லாம் தேவனே சார்ந்திருந்தது. அதனால தான் இந்த இருதயம் தேவனுக்கு பிரியமானதுன்னு கர்த்தர் சொன்னார். தாவீது கர்த்தருக்கு ஏற்றவன்னு சொன்னார். நீங்க இன்னைக்கு யாரோட ஏற்றவனா இருக்கிறீங்க?
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பாதுகாக்கல, ஏன் நடந்துன்னு கேட்குறீங்களா? அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல உங்கள் பாதுகாப்பு இல்லைன்னா எங்கேயோ இடத்துல கர்த்தர் விட்டு விலகி போயிருக்கிறீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வழி மாறி போயிருக்கிறீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பாதுகாப்பை மிஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஏதோ இடத்துல கர்த்தர் கூட இல்லாமல் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் முழங்கால் போட்டு இன்றைக்கி சொல்ல வேணும், ஆண்டவரே என்னை பாதுகாத்து கொள்ளுங்க. ஜெபம் பண்ணலாம், கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. சரிங்களா? பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த மாலை வேளை விசேஷமான தேவனுடைய கரத்தின் ஆள்கள் இந்த வேளையில் வருவதாக. எல்லா பாதுகாப்புல பிள்ளைகள் நிரப்புங்க ஆண்டவரே. இரவிலே உண்டாகிற பயங்கரத்துக்கும் பகல் பறக்க அம்புக்கும் விலக்கி பாதுகாத்து மறைப்பீராக. இந்த ஆன்லைனில் என்னோடு இந்த ஆன்லைனில் பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளை பாதுகாத்து மறையும். பாதுகாப்பான பிள்ளைகளை மறைச்சு கொள்ளுங்க. விபத்துகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. வியாதியிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலகத்தினுடைய தீங்கிலிருந்து, வியாதியின் கூர்மிலிருந்து, கொள்ளை நோயிலிருந்து, பஞ்சத்திலிருந்து, வியாதியின் பலவீனங்களிலிருந்து, ஆண்டவரே போராட்டங்களிலிருந்து, ஆண்டவரே சண்டையிலிருந்து, தேவையில்லாத நஷ்டங்களிலிருந்து, ஆண்டவர் குழப்பங்களிலிருந்து, சத்துருவின் போராட்டங்களிலிருந்து, பிலிசுனிலிருந்து, போராட்டத்தின் வல்லமையிலிருந்து, சத்துருவின் வல்லமையிலிருந்து, எல்லா கிரிகளிலிருந்து கர்த்தரை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தரை ஒவ்வொருத்தரும் தொடுங்க, ஆளுகை உண்டாக்கட்டும். நசனாக இயேசு சாமி மூலம் நான் செபித்து பெற்றுக்கொள்கிறோம் என் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை எல்லா பாதுகாப்புனால அவருடைய பாதுகாப்பு உங்களை நிரப்பி ஆளுகை செய்வாராக. God bless you.